தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. இன்னும் ஒருத்தர் வரலையா? வந்து வந்து போகலையா? போராடி விட்டு கொஷன் எங்கப்பா ஒரு கமெண்ட காணுமே. சாமந்தி பூவே முத்தம்.
ரீல்ஸ் நெக்ஸ்ட்டு.
இருங்க பாத்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான்.
வாங்க, welcome live. இது Hari Radha ஐம்பத்தி ஆறு முப்பத்தி மூணு சேனல். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Welcome live. டொபக்கு டொபக்குன்னு சத்தம் கேட்டுச்சு. ரோசிமா பப்ப வந்துச்சோ? அச்சோ, வந்துச்சா பப்பாவுக்கு? இது பாருங்க, செல்லை தட்டி விடாம பார்க்கும், கேமரா தட்டிட்டு இருக்கக்கூடாது, சரியா? பாத்தீங்களா? தெரியுதா? தெரியலையா? இருக்கா இருக்கா? ஆமா, ஐயோ இருக்கா? எதுக்காலே படுத்திருக்கான்? நான் பார்க்கல. ஏன் சாமி படுத்திருக்கானா? ரசிமா பாபா இருக்கான். ம் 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 டாடி வாங்க டாடி போகலாம். பவு பிடிக்க கூப்பிடு டாடி, கூப்பிடு டாடி, கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போடி ரோசி. கூப்பிடு பவ்வே, இங்க வான்னு கூப்பிடு. புடி போய் குட்டி பிள்ளை, குட்டி பிள்ளை பவு பார்த்தீங்கள புடி. பப்போ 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 பப்போ. காலை வணக்கம், வாங்க வாங்க கே கே welcome live. என்ன சாப்பிட்டீங்க காலையில்? பரவாயில்ல, வியூ மாற்றி வச்சுருக்கீங்க. மாற்றிட்டுங்களே அதே இடத்துல. சரி வாங்க, இல்லைன்னா நம்ம ரோசி பார்ப்போமா? ம் ரோசி காமிக்கல வாங்க. எங்கே மாற்றி வைக்கிறதுன்னு தான் எனக்கு ஒன்றுமே தெரியல. சொல்லி முடிக்கல, அந்த இடத்த வச்சுட்டீங்க. சரி இருங்க, நான் மாற்றியாவது வச்சு தரேன். வாங்க, சூப்பரான இடம். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. Sick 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 sick. ரோசிமா சாப்பிட்டீங்களா? கேக்கே என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க. சொல்லி முடிக்கல, அதுக்குள்ளே மறுபடியும் அங்கேயே வச்சிட்டீங்கங்கிறீங்க. வேற என்ன செய்யறது? வீட்டை சுற்றி காமிக்கிறதுக்கு ஒன்றும் வழி இல்லைங்களே. வாங்க அப்படியே பாருங்க, அங்கே ஒரு கேட்டு தூங்குறானுங்களா, அவனைத்தான் வீடியோ வச்சுருக்கேன், எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே நடந்து போய் உங்கள் ஊரை சுற்றி காமிங்க. நீங்கள் ஒரு வீடியோ போட்ட மாதிரி இருக்கும்.
ஆண் ரவை உப்புமா சாப்பிட்டேனா அப்படின்னா, ஆண் ரவை உப்புமானா வெள்ளை ரவையா? இல்லை, ஆண் ரவைன்னு என்ன ரவை? நீங்கள் அனைவரும் சாப்பிட்டீர்கள். நாங்கள் அனைவரும் சாப்பிட்டேங்க. ஆண் ரவை உப்புமானா என்ன புரியல எனக்கு. கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பார்த்தீங்களா ஒரு கேட் இருக்கு பார்த்தீங்களா? இன்னைக்கு போகி. எதையாவது யாரையாவது கொளுத்துனீங்களா? கொளுத்தலான்னு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஒருத்தரும் சிக்க மாட்டேங்கிறாங்க. தம்பி வாடா டேய், ஒடியா. வேறு சாமி பசிக்குதா? பசிக்குதா? எந்திரிச்சு வா, வா எந்திரிச்சு வா. அங்கே என்ன பண்ற? வா, செடிக்கடி பூந்து படுத்துட்டு வாடா தம்பி. டேய் இந்தா வா, எந்திரி. நான் வாய்ஸ் டப்பிங் தப்பா டைப் ஆகுது. உங்களோட வாய்ஸு தப்பா டைப்பிங் ஆகுதா? இந்த பார்த்தேன். என்ன வெள்ளை ரவை வெள்ளை ரவையாக இருக்கணும், இல்லைன்னா கோதுமை ரவையாக இருக்கணும். டேய் எங்கடா ட்ரம் சந்துக்கடி போய் படுக்கிற? என்னாச்சு? வரையா வலையா? நானும் உப்புமா செய்யத்தான் பிளான் பண்ணேன். அப்புறம் உப்புமா செய்யலிங்க, டிஃபனு. அவ்வளோ ரிஸ்கெல்லாம் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு பழைய சோறோடையும் முடிச்சிட்டேன் காலையில். சமயத்தில் நீங்கள் நீங்கள் நீன்னு ஆகிடும். ஆமாங்க, அது கமெண்டு, அது டைப்பிங் மிஸ்டேக் ஆகும். அப்புறம் நீங்கள் லைவ் விட்டு போகும்போது எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இது மாதிரி லைவில் வந்து பாய் பாய் சொல்கிறேங்கன்னு சொல்லிட்டு போங்க. ஏன்னா நான் பாட்டுக்கு தன்னை போல் பேசிகிட்டு இருப்பேன்.
இங்கே பாருங்க, எங்கள் வாசல் வலிச்சிருக்கோம். ஆனால் நாளைக்கு தான் கலர் கோலம் போடுவோம். தெரியுதுங்களா? எல்லாம் வலிச்சாச்சு. ஆனால் கலர் கோலம் வந்து நாளைக்கு தான். அதாவது இன்றைக்கி நைட்டு போட்டு வச்சுருவான். இல்லை நாளைக்கு காலையில், நாளான்னைக்கு காலையில் வரைக்கும் அதெல்லாம் வச்சுருப்போம். கலர் கலராக போட்ட கோலத்தை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, கலர் பொடியை. இங்கிலீஷ்லேயே நீங்கள் கமெண்ட் பண்ணலாமே, ஏன் நீங்கள் தமிழையே தேர்ந்தெடுத்தீங்க? பரவாயில்ல, இன்னும் பாரம்பரியத்தை மெயின்டைன் பண்ணுறீங்க. ஆமாங்க, நம்மளுக்கு தெரிஞ்சதை மெயின்டைன் பண்ணுவோம், தெரிஞ்ச விஷயத்தை மட்டும். கூப்பிட்ட பாவத்துக்கு அங்கே போய் படுத்துட்டானே, வரமாட்டேன்னு என்ன பண்ணுவான்னு தெரியல. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சுக்கு இது வருவானே என்னமோ. ரோசி இங்கே இருக்காளுங்களா, அதனால். இது ஒரு முல்லைப்பூ செடி, அது மருதாணி செடிங்க. மருதாணி செடி ஃபுல்லாக கவர் ஆகிருக்காது. வெளியே போனால் ஃபுல்லாக கவர் ஆகும். வெயில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் வெயில். தமிழ் எனது உயிர், தமிழ் எனது மூச்சு, தமிழ் எனது பேச்சு அப்படின்னு ஒரு இமேஜை மெயின்டைன் பண்ணுறேன். அச்சோ, தமிழ் எனது உயிர் அப்படிங்கிறதுக்கு பரவாயில்ல, தமிழ் எனது மூச்சுங்கிறது அது தப்பு. ஏன்னா அது கப் த கமெண்டே தாறுமாறாக வருது, டைப்பிங் மிஸ்டேக்கு அப்படின்னு ஒரு இமேஜை மெயின்டைன் பண்ணுறீங்க. ஓகே, இங்கிலீஷில் கமெண்டு அடிக்க தெரியலிங்கிறக்காக அப்படி சொல்கிறீங்களா?
வா, எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா. அப்புறம் அங்கேருந்தே அவன் ஆ ஆன்னு வா, எந்திரிச்சு வா. நீ நியாயம் பேசுறது எனக்கு தெரியுது, வா எந்திரிச்சு வா. சரி வா, பால் ஊற்றி எட்டு வந்து வச்சிருக்க, வா இங்கே வா. நானெல்லாம் அங்கே ரோட்டுக்கெல்லாம் கொண்டு வரமாட்டேன் சொல்லிட்டு, நான் ரோட்டுக்கு பஞ்சாயத்துக்கு நான் வரமாட்டேன். நீ வேணா உள்ள வா, குடிச்சிட்டு போ. ஓகே. வெயில் ஓவராக இருக்குது, அப்புறம் எச்சா கருத்துருவேன் நான். கையில் விடுற கோலம் அச்சு வச்சு விடுற மாதிரி அச்சு ஆச்சு. அப்புறம் ஸ்டிக்கர் கோலம் வந்தது. இப்போ கோலத்தை ஃபோட்டோ பிடிச்சி வால்பேப்பரில் வச்சுருக்காங்க, வால்பேப்பராகவே வச்சுருக்காங்க. இல்லைங்க, நாளைக்கு கலர் கோலம் போடுவோம் நாங்கள். கலர் பொடி ஹரி சார் வாங்கிட்டு வந்திருக்காரு. கலர் கோலம் சூப்பர் சூப்பராக போடுவோம். நாளைக்கு லைவ் வந்தீங்கன்னா, நாளைக்கு இன்னைக்கு நைட்டு போட்டாலும் போடுவோம். நான் நாளைக்கு நைட்டு இன்னைக்கு நைட்டு போட்டுருவோம்னு நினைக்கிறேங்க. ஏன்னா காலையில் போகிங்க, இன்னைக்கு போகி, நாளைக்கு காப்பு கட்டுங்கள்ல, அதனால். சரிங்க, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு கிளம்புறேன். ஆமாங்க, சொல்லிட்டு கிளம்பிடுங்க. ஏன்னா நான் பாட்டுக்கு பாய் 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 போயிட்டு வாங்க. நான் பாட்டுக்கு கே கூப்பிட்டு கேட்டுட்டே இருப்பேன். வந்ததே நீங்கள் ஒரே ஆள். ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு லைவுக்கு கூப்பிடலாம் இல்லைங்க. ஒருத்தருக்குமே ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. ரோசிமா, ம் பத்து கடி தங்கம், இங்கே வாங்க. பவ்வல் அங்கே இல்லை, பவ் அங்கே இல்லை. ரோசி குட்டி இங்கே வா. பவ்வு அங்கே தான் படுத்திருக்கா. உடனே உடனே சோகமாக இருக்கிற மாதிரி ஆக்டிங்க. பார்த்தியா, டம்மு டும்முன்னு வெடிக்கிறாங்க பார்த்தியா? பட்டாசு வெடிக்கிறாங்களா இல்லையா? ம் கடிக்கிறாங்க தானே? இங்கே பாரு. அழகா வலிச்சிருக்கிறாங்க. இருக்காங்க.
எங்க கொஞ்சம் கட் பண்ணி.
பை.
எங்க?